Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட் இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நேரடி வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுறோம். கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு டவுன் ஹால் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரூட் சொல்லிடுறேன். அங்கேருந்து நியரஸ்ட் தான். சரி, ஓகே. இன்றைக்கி எல்லோரும் நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க. ஏன்னா கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. நான் ஓட்டு போடுங்கிறது ஜனநாயக உரிமை. அது கண்டிப்பாக யாருமே வந்து தயவுசெய்து ஓட்டு போடாமல் வெயில் அடிக்குன்னு சொல்லி வீட்டில் தயவுசெய்து யாருமே உட்காராதீங்க. எல்லாருமே கம்பல்சரியாக நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஓட்டு பதிவாகணும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் ஓட்டு போட்டுருங்க. சரி, ஓகே. இன்றைக்கி கலெக்ஷன் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சம்மருக்காக ஒரு காட்டன் சாரீ மூணு வெரைட்டி நீங்கள் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸு. வாங்க வீடியோவில் போய் நம்ம ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னில் பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
அதில் வேணால் இது கலர்ஸ்
ரேட் வந்து சொன்னீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சுக்கிட்ட வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து எவ்வளோ கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம்.
கலர் தரவா?
மெகா ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம்.
கேளுங்க.
கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிக் ஜாக் பேட்டர்னில் ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
என்ன சென்டர்
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. வாமா ரோஷினி,
போட்டு நான் போடுறேன்.
இது பாருங்க. அதுலேயே பாருங்க ஒரு அழகான ஒரு கலர் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலருக்கு ஒரு ப்ளூ ப்ளூ கலரில் ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துக்காங்க உட்காந்து கீழே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சி கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது அதுலேயே பாருங்கள் ஒரு ஜிக் ஜாக் மாடலு மாடலு இது ஒரு டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பர்பிள் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் அழகாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை சம்மருக்கு நம்ம வேர் பண்ணணும், நல்லா இருக்கணும் வீட்டு கட்டுறதுக்கு, அப்புறம் ஃபங்க்ஷன் கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் வந்து சான்ஸே இல்லை. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். உங்கள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் பாருங்கள். சும்மா ரெகுலராக அந்த ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் போடாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் வந்து பாருங்க, சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலரு. இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மெரூன் கலருக்கு ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டாக இருக்கும். நம்மள்ட்ட வர சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து சிங்கிள் வார்ப்பு கிடையாது. மெயினாக புரிஞ்சுக்காங்க, எல்லாமே வந்து டபுள் வார்ப்பு தான் இருக்கும். ஏன்னா சிங்கிள் வார்ப்புங்கிறது இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மியில் போட்டுருவாங்க. அந்த ஐட்டம் நம்ம எதுவுமே வச்சு விற்கிறது இல்லை. ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே யாருமே கஷ்டப்பட்டவங்க கிடையாது. பத்து ரூபா ஜாஸ்தியாக இருந்தாலும் எனக்கு நல்ல பொருள் கொடுங்கன்னு கேட்டு வரவங்க தான். அதனால் நம்மளை பொறுத்த வரையும் இந்த சிங்கிள் வார்ப்பு, இந்த அல்கா ஐட்டம் எதுவுமே நம்ம ஷாப்பில் எதுவுமே இருக்காது. இதே மாதிரி வந்து இரநூறுவாய் கொடுங்க, இரநூத்தம்பது ரூபாய் கேட்டால் நம்மள்ட்ட எதுவுமே கிடையாது. நான் இருக்கிறதுல எது பெஸ்ட்டோ அந்த குவாலிட்டி மட்டும் நம்மள்ட்ட இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கம்மி ரேட்டில் வாங்குறீங்களோ அந்த ரேட்டு தான் உங்களுக்கு நான் இப்போ வந்து பெஸ்ட் குவாலிட்டியாக கொடுப்போம். அந்த அளவுக்கு நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் நம்மள்ட்ட. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. குவாலிட்டி வந்து என்ன கசக்கு கசக்கிட்டு ஒரு நீ விட்டா போதும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க. உங்கள் முன்னாடி தான் நான் இது பண்ணேன். அவ்வளோ அழகாக இருக்கும் பேட்டர்னு. அதனால தான் நம்ம டபுள் வார்ப்பு எடுக்கிறது. சிங்கிள் வார்ப்புனா உங்களுக்கு அப்படி என்ன சொல்கிறது, அப்படி வேர் பண்ணுறப்ப பார்த்து காலுக்கு மேலே ஏறிடும், சுருங்கிரும். அது நீ தண்ணியில் போட்டால் இன்னும் மோசமாயிரும். அதனால் அந்த மாதிரி ஐட்டம் நம்ம வச்சு விற்கிறது இல்லை. ஏன்னா பேர் கெட்டு போயிடும். அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம ஐட்டம் வைக்கிறது இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இது வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பீச் கலருக்கு ஒரு மயில் கலர் கலர் கொடுத்துருக்காங்க. இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கலர் இருக்குது. இந்த ஆறு கலரில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்டு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? காஷ்மீரி சில்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் இப்போ ஒரு சரியாக பார்க்கலாம். அதுவும் நம்ம லக்கி சில்கோட ஒரு ஃபேவரட்டான சாரின்னே சொல்லலாம். பாருங்கள், அடுத்த கலர் இது பாருங்க, காஷ்மீரி சில்க் சொன்னோம் பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு காஷ்மீரி சில்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் காஷ்மீரி சில்க் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, இதை கட்டிட்டு நின்னீங்கன்னா காஷ்மீரில் நின்ற மாதிரி இருக்கும்.
இந்த ஐட்டம் தான் நான்
ஏன்னா அந்த மாதிரி ஒரு பேட்டர்னு, அந்த மாதிரி ஒரு டிசைனு, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு யூனிக்காக இருக்கும்.
அதான் இது அந்த இதை ஜூஸில் போட்டு வேறு ஏதாவது பையில இருக்கா இதோட இருக்கான்னு பாரு. நைட் நான் உட்காந்து
இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வீவிங் தான் இருக்கும். ஃபுல்லாமே மீனா போட்டால ஒரு கிராண்ட் இதில் இருக்கும்.
அந்த பை இருக்குல்ல, அதில் இதை போட்டுட்டு வேற ஏதாவது இருக்கா பாரு பையில.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரோம். செம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். யாருக்கெல்லாம் வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு கலர் வரும். இந்த அஞ்சு கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். பீச் கலர் ஒன்று இருக்குது. ஒரு அழகான ஒரு இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு ஆஃப் ஒயிட் ஒரு கலரு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர்லேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் மீனா புட்டால முந்தானி வந்து கிராண்டாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு five ninety five free shipping. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
மாமா எங்க?
எந்த சாரி வேணுமோ அந்த சாரி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
பிஹெச் மாத்துதா? மலிச்சமா பிபிஏவா பாரு.
அடுத்த கலர் பாருங்கள்,
பிஹெச் அதான் பிஹெச் தான். மலிச்சமா மாத்துதா?
ஒரு எல்லோ கலரு. ஒரு எல்லோ கலருக்கு அழகான ஒரு மீனா புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு புக் பண்ணிக்காங்க.
மலிச்சல் மாத்துதா? பிபிஏ மாத்துதான்னு மாத்து.
சூப்பராக இருக்கும். பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
உள்ள உட்காரட்டும் வா.
இந்த கலர் பாருங்க, இது சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ரொம்ப நீட்டான டிசைனு. இது சூப்பராக இருக்கும் கலரு. இது வந்து ஒரு அழகான ஒரு ரெக்ஸோனா ப்ளூன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கலரு. அந்த கலருக்கு வேணாலும் உங்களுக்கு எது வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் தான் இதில் வந்துடும். இதில் ஆறு கலர் இருந்துச்சு, ஆறு கலர் உங்களுக்கு காமிச்சேன்.
அது ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டிசைன் மாத்திக்கிட்டே இருப்பாங்கல்ல.
நீ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரி ஒன்று ஆஃபரில் காமிக்க போகிறேன். இன்னைக்கு காமிக்க போகிறது நம்ம மூணே மூணு வெரைட்டி மட்டும் தான். வாங்க டிஷ்யூ சாரி பார்த்துடலாம். இது பாருங்க டிஷ்யூ சாரி. இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இப்போ மேக்ஸிமம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அவங்களாம் வந்து இந்த மாதிரி சாரீஸ் வந்து அதிகமாக விரும்புகிறாங்க. பாருங்க ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இந்தா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். செம்ம யூனிக்காக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ ஆஃபரில் வந்து என்ன ரேட் கொடுத்துட்ருக்கோம்? வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இதுவும் மெகா ஆஃபர் தான். இந்த சாரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணுறதா புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஆஃபரை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம்.
இதுல இன்னும் இருக்கும்ல? இதுல இன்னும் கொஞ்சம் இருக்கும்ல?
அது ஃப்ரீ ஷிப்பிங்கும் போது உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனுக்கு பாருங்கள். அதுக்கு அழகான ஒரு ஒரு மீனா புட்டால ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இன்றைக்கி நம்ம காமிக்கிறது மூணு கலெக்ஷன்ஸும் வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி காமிச்சிட்டு இருக்கிறது. சீக்கிரம் டக்குன்னு ஃபோன் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டக்குன்னு உங்களுக்கு சோல்ட் அவுட் ஆயிருக்கும் சீக்கிரமாகவே. இப்போ அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்கள். இதுல எல்லாம் வந்து என்கிட்ட ஒவ்வொரு பீஸ் மட்டும் தான் இருக்குதுமா. அதனால தான் அந்த ரேட்டு போட்டு கொடுக்குறேன் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள். இதுக்கு வந்து நல்ல கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க இந்த க்ரீனுக்கு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல நல்ல கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
ம்.
இப்போ அடுத்த கலர் ஒன்று காமிக்க போகிறேன், கோல்டன் கலரு. இது சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கோல்டனுக்கு அதே மாதிரி எல்லா- எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு அழகான ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பாருங்களேன். மெயின் வந்து லைட் வெயிட்டுமா, புஷ்ஷும் நிற்காது. யார் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு அழகான கலர் பாருங்கள். யார் வேணாலும் நீங்கள் அழகாக வேர் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் யோசிக்க வேண்டாம். வே- வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து பட்ஜெட் வைஸில் இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து இந்த ஃபங்க்ஷன் கட்டிக்கலாம். கொஞ்சம் ரிச்சாகவும் நல்லா வேர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாமே இது சீரியல் சாரீ தான் இது எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இது ஒரு பியூர் கோல்டு. இது பாரும்மா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்தா. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு மயில் கழுத்து கலருக்கு ஒரு கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து மூணு வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப தர ரேட்டில் கொடுத்துருக்கேன் ஆஃபரில். Four ninety five, five ninety five அவ்வளோதான். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்புறம் ஐம்பது ரூபா நூறுரூவா கழிச்சுக்கோங்க. என்ன ரேட் வரும்னு உங்களுக்கே தெரியும். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. யோசிக்க வேண்டியது அவசியமே கிடையாது. அஹ் ஏன்னா அந்த அளவுக்கு சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இன்றைக்கெல்லாம் கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு.
கரெக்டா கொடியே கன்ஃபார்மா வருமான்னு அது டிசைன் மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.